இருக்கவில்லை. இதை தடுப்பதற்காகத்தான் நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியானது, இந்த அரசானது கடந்த 2 வருடங்களாக மிக சிறப்பான முறையிலே லஞ்சம் ஊழலை தடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கள் ஆவினிலிருந்து, மின்சாரத்திலிருந்து, பொதுப்பணித்துறையிலிருந்து, மாடு வாங்குவதில் வரை எல்லா துறைகளிலும் மிக பயங்கரமான லஞ்ச ஊழல்களை செய்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு கடந்த மே மாதம், அதாவது சென்ற வருடம் 10ஆம் தேதி பொதுப்பணித்துறையிலே, அதாவது இந்த சாலைகள்லாம் போடுவாங்க பாருங்க, மக்கள் வாழ்வுத்துறை, அந்த துறையிலே 10 பேர் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்தார்கள் ஒப்பந்ததாரர்கள். இவர்கள் 10 பேரும் லஞ்சம் வாங்குகிறார்கள், இவர்கள் அத்தனை பேரும் 40% பணி ஒப்பந்தத்திலே லஞ்சம் கேட்கிறார்கள் என்று சொன்னவர்கள் அப்பொழுது ஜெயலலிதா ஜெயிலுக்கு போயிருந்தாங்க. எதுக்கு ஜெயிலுக்கு போனாங்க? லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுல ஜெயிலுக்கு போனாங்க. குமாரசாமி புண்ணியத்துல வெளியே வந்துட்டாங்க மேல்முறையீட்டுல. நான் மறக்கவில்லை. ஆனால் அதன் பிறகு இந்த குற்றச்சாட்டுகளை சரியாக முறையாக விசாரித்தார்களா? அதிகாரிகள் லஞ்சம் வாங்குகிறார்கள் என்று சொன்னபோது ஏன் லஞ்சம் வாங்கினார்கள் என்ற விசாரணை நடந்ததா? அல்லது விசாரணை நடத்தி இவர்கள் வாங்கவில்லை என்று சொன்னால் பொய் குற்றச்சாட்டின் அடிப்படையிலே புகார் கொடுத்த அந்த ஒப்பந்ததாரர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்களா என்றால் கிடையாது. ஆனால் அவர்கள் சொல்லிய விஷயம் என்ன தெரியுமா? நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். என்ன பேச்சுவார்த்தை? நான் லஞ்சம் கொடுத்தேன்னு சொல்றவன்கிட்டயும் லஞ்சம் வாங்கினவங்க கிட்டயும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். 40% கேட்காதீங்க, கொஞ்சம் குறைச்சிங்க. சொல்வது யாரு? அரசு. இப்படி மிக மோசமான சூழ்நிலையிலே தமிழகத்தை இன்றைக்கு வளர்த்து வைத்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியானது இந்த நாட்டினுடைய அத்தனை இயற்கை வளத்தையும் கெடுத்து குட்டிச்சாவராக்கிவிட்டது. இந்த சூழ்நிலையிலே கடந்த 2 வருடங்களாக லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த பகுதியிலே பாராளுமன்ற உறுப்பினராகவும் மத்திய இணையமைச்சர்.